ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 46இலிருந்து 52 வரையில் உள்ள வசனங்களை வாசித்து ஒரு சில காரியங்களை தியானிக்கப் போகிறோம். பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். இங்க பாருங்க, இவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள் என்று வேதம் கூறப்படுகிறது. அவனோ முன்னிலும் அதிகமாய் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். இயேசு நின்று அவனை அழைத்து வரச் சொன்னார். அதற்கு குருடனை அழைத்து, எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். அவன் இயேசுவினிடத்தில் வந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றார். பிரியமானவர்களே, அந்த குருடன் சொன்னதான ஒரே ஒரு விஷயம், நான் பார்வையடைய வேண்டும். இயேசு, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். உடனே அவன் பார்வையடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றார் என்று வேதத்தில் தியானிக்கிறோம். பிரியமானவர்களே, இவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அதட்டினார்கள். அப்பொழுது அவன் உரக்க சத்தத்தோட தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அழுது கொண்டான். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசுவை விட்டால், அதாவது இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், அதுக்கப்புறமாக இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமோ என்பதை அவன் யோசித்து பார்த்து மறுபடியுமாக உரக்க சத்தத்தோட தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் சத்தமாக கூப்பிட்டு கொண்டே இருந்தான் என்று வேதத்தில் நாம் தியானிக்கிறோம். அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இன்று காலை வேளையிலும் கூட உங்களுக்கு சொல்றதான ஒரே ஒரு விஷயம், பலவிதமான பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வந்திருந்தாலும் அநேகர் நம்மை அதட்டினாலும் சோர்ந்து போகாதீங்க. உரக்க சத்தத்தோட கூப்பிடுங்க, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஹல்லேலூயா. குருடனை அற்புதத்தை செய்த தேவன் நம்ம வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்ய மாட்டாரா? இந்த வசனத்தை கேட்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் பெரிய அற்புதங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். Praise the Lord.